1 கிலோ நாட்டுக்கோழியில் வடி பிரியாணி நான் செஞ்சேன். ஸோ அதை எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. 200 கிராம் பெரிய வெங்காயம், 1 கிராம் பட்டை கிராம்பு ஏலக்காய், அப்புறம் 200 கிராம் கோல்டு வின்னர் எண்ணெய். இதை நான் மூணையும் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா சவக்கிற அளவுக்கு நான் அதை வதக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து கொஞ்சம் கலர் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சட்டியில் சுடு தண்ணி வச்சுட்டேன். ஏன்னா பாஸ்மதி ரைஸை அதை நம்ம அதில் வந்து பாதியை வேக வச்சு அந்த பிரியாணி மேலே சேர்க்கணும். ஒரு கை புதினா, ஒரு கையில் நம்ம வந்து கொத்தமல்லி. ஸோ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு லேசாக வதக்கினதுக்கப்புறம் 100 கிராம் இஞ்சி, அப்புறம் அதை லேசாக வதக்கி முடிச்சிருங்க. இது எல்லாமே வந்து நான் போட்ட அளவு. ஸோ இதை நான் வந்து யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். 50 கிராம் பூண்டு. ஸோ இதையும் நம்ம லேசாக வதக்கிறோம், ஏன்னா பச்சை வாசம் போகணும். 400 கிராம் தக்காளி நான் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் மசிச்சதுக்கப்புறம் பச்சை மிளகா எனக்கு பிடிச்ச அளவுக்கு ஒரு 5 போட்டேன். ஒரு 200 கிராம் தயிர். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் காரத்துக்கு ஒரே ஒரு ஸ்பூன், ஏன்னா வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க, ஸோ அதனால் காரம் சேர்க்கலை. கொஞ்சம் நேரம் கழித்து நான் வந்து அந்த தண்ணி சூடானதும் பாஸ்மதி ரைஸை பாதியாக எடுத்துட்டேன். இப்போ நாட்டுக்கோழி நான் ஆல்ரெடி வேக வச்சுட்டேன். ஏன்னா கறி ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் நேரம் நான் வந்து நாட்டுக்கோழியை வேக வச்சு தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் கறியை நான் வந்து அதில் சேர்த்துட்டேன். இதை வந்து கறியை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் நான் வந்து அந்த எல்லா வதக்கினதையும் மூடி போட்டு வேக வச்சேன். இப்போ நாட்டுக்கோழி ஆல்ரெடி வெந்தது தான். ஸோ இதில் நான் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை ஒரு 15 நிமிஷம் கழித்து நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்ததுக்கப்புறம் பாதியை வேக வச்ச அந்த பாஸ்மதி ரைஸை நான் இதில் மேலாப்பில் வச்சுட்டேன். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா லெவலாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஒரு 800 கிராம் தண்ணியை நான் சேர்த்துக்கிட்டேன். பத்தலை அப்படின்றப்போ நம்ம ஏற்கனவே அந்த அரிசி வடித்த தண்ணியை நம்ம மேலாப்பில் ஊற்றிக்கலாம். பட் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. லேசாக முந்திரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே எனக்கு பிடிச்ச அளவுக்கு தான் நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு முந்திரி நெய்யெல்லாம் தேவையில்லைன்னா நிறையவே நம்ம சாப்பிட்லாம். இதெல்லாம் லைட்டாக தேகட்டும், சேர்க்காம இருந்தாலும் கொஞ்சம் நல்லது தான். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா உதிரியாகவே கிடச்சிச்சு பிரியாணி.